வணக்கம். நம்ம இந்தியாவோட குற்றவியல் சட்ட புத்தகம், அதாவது கிட்டத்தட்ட நூத்தி அறுபது வருஷமா புழக்கத்துல இருந்த இந்திய தண்டனை சட்டம் ஐபிசிய இப்ப மாத்திருக்காங்க. அதுக்கு பதிலா Bharatiya Nyaya Sanhita, அதாவது பிஎன்எஸ்ன்னு ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. வாங்க, இந்த மாற்றத்துக்குள்ள என்னதான் இருக்குன்னு நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம். சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம இவ்ளோ நாளா பயன்படுத்திட்டு இருந்த சட்ட புத்தகம் பிரிட்டிஷ்காரங்க காலத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல எழுதப்பட்டது. அப்போ இருந்த உலகம் வேற, இப்போ நாம வாழ்ற டெக்னாலஜி உலகம் டோட்டலா வேற. அந்த காலத்து தேவைக்கும் இந்த காலத்து யதார்த்தத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்குல்ல. பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல பிரிட்டிஷ் ஆட்சியில கொண்டு வந்த ஒரு சட்டம் நூத்தி அறுபது வருஷத்துக்கும் மேல நம்ம குற்றவியல் நீதித்துறையோட அஸ்திவாரமா இருந்திருக்கு. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து பாரதிய நியாய சன்ஹிதான்னு ஒரு புது சகாப்தம் ஆரம்பிச்சிருக்கு. இது ஏதோ சின்ன மாற்றம் இல்ல, ஒரு முழுமையான ரீடிசைன். சரி, அப்ப இந்த புது சட்டத்துல உண்மையிலேயே என்னதான் மாறி இருக்கு? வாங்க, இத பத்தி ரொம்ப சிம்பிளா ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம். முதல் மற்றும் ரொம்ப முக்கியமான மாற்றம் இந்த சட்டத்தோட அமைப்பிலே செஞ்சிருக்கிறாங்க. அதாவது இதை இன்னும் கொஞ்சம் மாடர்னா பயன்படுத்துறதுக்கு எளிமையா மாத்துறதுக்காக சில அடிப்படை மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. முதல்ல நம்ம கண்ணுல படுறது இந்த நம்பர் தான். பழைய ஐபிசில பாத்தீங்கன்னா மொத்தம் ஐநூத்தி பதினோரு சட்ட பிரிவுகள் இருந்துச்சு. ஆனா இந்த புது பிஎன்எஸ்ல அதை முன்னூத்தி ஐம்பத்தெட்டா குறைச்சிருக்கிறாங்க. இதோட நோக்கம் என்னன்னா, ஒரே மாதிரி இருக்கிற குற்றங்களை ஒன்னா சேர்த்து சட்டத்தை இன்னும் சுருக்கமா தெளிவா ஆக்குறது தான். அட, பேர்லயே ஒரு மாற்றம் இருக்கு பாருங்க. ஆங்கில வார்த்தையான கோடுக்கு பதிலா சமஸ்கிருதத்திலிருந்து வந்த சன்ஹிதா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு உள்நாட்டு அடையாளத்தை காட்டுற ஒரு முயற்சி. இங்க பாருங்க, சட்டத்தை புரிஞ்சுக்கிறத எவ்வளவு எளிமையாக்கியிருக்காங்கன்னு. எல்லா டெஃபினேஷனுங்களும் ஒரே இடத்துல, அது ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்கள் மற்றும் குழந்தைங்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அது சம்பந்தப்பட்ட அத்தியாயங்களை முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் கணவன் ஸ்லாஷ் மனைவின்னு சொல்லாம வாழ்க்கை துணை மாதிரி பாலின நடுநிலையான வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த பிஎன்எஸ்ல புதுசா என்னென்ன குற்றங்களை சேர்த்திருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்க இந்த புது விதிகள் ரொம்ப அவசியம். நம்ம நாட்டுல முத முறையா ஆர்கனைஸ்டு கிரைம், அதாவது திட்டமிட்ட குற்றச்செயல்னோட தேசிய குற்றவியல் சட்டத்துல ஒரு தனி குற்றமா சேர்த்திருக்காங்க. இது மாஃபியா மாதிரி செயல்படுற குழுக்களை குறி வச்சு கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான பிரிவு. இதுக்கு முன்னாடி பயங்கரவாதம் சம்பந்தப்பட்ட கேசுகள் எல்லாமே சிறப்பு சட்டங்கள் மூலமா தான் கையாளப்பட்டுச்சு. ஆனா இப்போ அத நம்ம நாட்டோட பிரதான குற்றவியல் சட்டத்துக்கே கொண்டு வந்திருக்காங்க. இது நிஜமாவே ஒரு பெரிய மாற்றம்.
இது முற்றிலும் புதுசா கொண்டு வந்திருக்கிற ஒரு விதி. அதாவது ஒருத்தரோட சாதி, மதம், இனம் மாதிரியான அடையாளத்தை வச்சு ஒரு கும்பலே சேர்ந்து தாக்கி கொலை செய்யறத தடுக்கிறதுக்காகவே பிரத்யேகமா இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
இந்த சட்டம் எவ்வளவு துல்லியமா இருக்குன்னு பாருங்க. கும்பல் படுகொலைக்கான காரணமா இனம், சாதி, மதம், பாலினம், மொழின்னு எல்லாத்தையும் தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. இது வெறுப்பு குற்றங்களுக்கு எதிரா ஒரு ரொம்ப வலுவான செய்தியை சொல்லுது.
சரி, இப்ப புதுசா என்ன வந்துச்சுன்னு பார்த்தாச்சு. அடுத்து பழைய ஐபிசில இருந்து என்னென்ன சட்டங்களை நீக்கியிருக்காங்க அல்லது மாத்திருக்காங்கன்னு பார்க்கலாம்.
இது ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட ஒரு மாற்றம். பிரிட்டிஷ்காரங்க காலத்து தேச துரோக சட்டம், அதாவது sedition லாவை இப்போ முழுசா நீக்கிட்டாங்க. ஆனா அதுக்கு பதிலா நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவை கொண்டு வந்திருக்காங்க. பழைய சட்டத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, புது பிரிவு இந்தியாவோட இறையாண்மை, ஒற்றுமைக்கு எதிரா ஆயுதம் ஏந்துறது, நாட்டை பிரிக்க முயற்சி செய்யறது மாதிரியான செயல்களை மட்டும்தான் குற்றமாக்குது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சோஷியல் மீடியா மூலமா இந்த மாதிரி தப்பு செஞ்சாலும் அதுவும் இந்த சட்டத்தின் கீழே வரும்.
அதே மாதிரி இந்த காலத்துக்கு ஒத்து வராத பல சட்டங்களையும் நீக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு தன்பாலின உறவை குற்றமாக்கின பிரிவு, விபச்சாரம் சம்பந்தப்பட்ட சட்டம், அப்புறம் தக்கு மாதிரி காலனித்துவ காலத்து வார்த்தைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க. ரொம்ப முக்கியமா தற்கொலை முயற்சி இனிமே ஒரு குற்றம் கிடையாது, அது ஒரு மனநல பிரச்சனையா அணுகுவாங்க. இது உண்மையிலே ஒரு முற்போக்கான மாற்றம். சரி, இவ்ளோ மாற்றங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? வாங்க சில சிம்பிளான உதாரணங்களோட பார்க்கலாம்.
இது ஒரு சூப்பரான விஷயம். சின்ன சின்ன திருட்டு மாதிரி குற்றங்களுக்கு ஜெயில் தண்டனைக்கு பதிலா சமூக சேவை செய்யற மாதிரி தண்டனைகள் கொண்டு வந்திருக்காங்க. இது குற்றவாளிகளை தண்டிப்பதை விட அவங்கள சீர்திருத்துறத நோக்கமாக கொண்டது. இந்த வரைபடத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். கவனக்குறைவா வண்டி ஓட்டி விபத்து ஏற்படுத்தி ஒருத்தர் இறந்துட்டா அதுக்கான தண்டனை ரொம்பவே கடுமையாக்கப்பட்டிருக்கு. பழைய ஐபிசில அதிகபட்சம் ரெண்டு வருஷமா இருந்த தண்டனை இப்போ புது பிஎன்எஸ்ல அஞ்சு வருஷமா உயர்த்தப்பட்டிருக்கு.
ஒரு சட்ட விஷயத்தை எவ்வளவு எளிமையா சொல்ல முடியும்னு பாருங்க. இது சட்ட புத்தகத்திலிருந்து எடுத்த ஒரு நேரடி உதாரணம். தாக்குதல்னா ஒருத்தரை அடிக்கிறது மட்டும் இல்ல, அடிக்க போறேன்னு பயமுறுத்துற மாதிரி கை ஓங்கினா கூட அது தாக்குதல் குற்றம்தான்.
திருட்டுக்கான விளக்கமும் இங்க ரொம்ப தெளிவா இருக்கு. ஒருத்தரோட பொருளை அவரோட அனுமதி இல்லாம எடுத்துட்டு போற நோக்கத்தோட அதை நகர்த்தினாலே அது திருட்டுதான். இந்த உதாரணத்துல அந்த மரத்தை வெட்டின அந்த நொடியே அது திருட்டு குற்றமா மாறிடுது.
சட்டத்திலிருந்து இந்த கடைசி உதாரணம் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. ஒருத்தரையோ இல்ல அவங்களுக்கு வேண்டியவங்களையோ பயமுறுத்தி அவங்க கிட்ட இருந்து ஒரு சொத்தையோ இல்ல ஒரு பத்திரத்தையோ வாங்குறது தான் எக்ஸ்டார்ஷன், அதாவது பயமுறுத்தி பறித்தல் குற்றம். இந்த உதாரணம் அதை ரொம்ப அழகா விளக்குது.
அப்போ முடிவுல நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த புது சட்டம் புத்தகத்துல வந்தா மட்டும் போதாது. இதோட உண்மையான வெற்றி நாடு முழுக்க இது எப்படி செயல்படுத்தப்படுதுங்கிறத பொறுத்து தான் இருக்கு. உண்மையான சோதனை இனிதான் ஆரம்பமாகுது.